தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய சித்தம் என்ன என்பதை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தேவனுடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்று என் ஆண்டவராகிய தெய்வம் தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை எங்களுக்காக கொல்ல கொடுத்தார். யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எங்கள் மேல பிதாவாகிய தெய்வம் தான் வைத்திருக்கிற அன்பை காட்டும்படி, தன்னுடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றும்படி தன்னுடைய சொந்த குமாரனை அவர் கொல்ல கொடுத்தார். எங்களுக்காக அவரை கொல்ல கொடுத்தார். எங்களுக்காக அவரை அடிக்க கொடுத்தார். எங்களுக்காக அவரை அவமானப்பட விட்டார். எங்களுக்காக அவரை இரத்தம் சிந்த வைத்தார். இப்படியாக தன்னுடைய சித்தம், அந்த பிரதான சித்தம், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும், சத்தியமாகிய அவரை அறிய வேண்டும் என்று பிதாவாகிய தெய்வம் தான் என்ன தன்னால செய்ய முடியுமோ மேக்சிமம் எவ்வளவாக தன்னால அந்த ரட்சிப்புக்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதற்காக தன்னுடைய சொந்த குமாரனையே அவர் கொல்ல கொடுத்தாரு. இந்த அன்பை நாங்கள் புரிந்து கொண்டு அந்த தேவ சித்தம் என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டு அவர் தந்த இலவசமாய் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை நாங்கள் காத்து கொண்டு அதிலே தொடர்ந்தும் நாங்கள் நடந்து மற்ற ஜனங்களையும் அந்த ரட்சிப்புக்கு நேராக, அந்த தேவனுடைய பிரதான சித்தத்துக்கு நேராக நடத்தத்தக்கதான ஒரு வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானவரான தெய்வம் தொடர்ந்தும் எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.